ஹாய் வணக்கம், நான் உங்கள் நண்பன் The Critic Vijay மட்டுமே Dora.
Hi hi.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோர்ட் ஸ்டேட் வர்சஸ் எ நோபடிங்கிற தெலுங்கு படம். தெலுங்கு படம்னாலே மசாலா படம் தான் வரும், அங்கே ஒரு நல்ல சப்ஜெக்ட் எடுத்து ஹேண்டில் பண்ண மாட்டாங்க, அதே மாதிரி அங்கே சின்ன பட்ஜெட் படம்லாம் வராது அப்படிங்கிற ஒரு கருத்து பொதுவாக நம்ம மக்கள்கிட்ட இருக்குது. அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி வந்திருக்க ஒரு அட்டகாசமான படம் தான் court state versus a nobody. இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆயிருக்கு, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். படத்தோட கதையை பற்றி பார்க்கலாம். சீனியர் வக்கீல் மோகன் ராவ் கிட்ட சூரிய தேஜாங்கிறவர் ஒரு ஜூனியர் வக்கீலாக ஒர்க் பண்ணுறாரு. சந்துங்கிற பையனும் ஜாபிலிங்கிற பொண்ணும் லவ் பண்ணுறாங்க. ஜாபிலியோட அங்கிள் மங்காபதி அந்த ஊரில் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளாக இருக்கார். அவருக்கோ அவரோட ஃபேமிலிக்கோ இமேஜ் பாதிக்கிற மாதிரி யாராவது நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்க மேலே ஒரு பொய் கேஸை போட்டு அவங்கள சைலண்ட் ஆக்க தான் பார்க்குறாரு. அப்படிப்பட்ட மங்காபதி தன் குடும்பத்து பொண்ணு ஒரு சாதாரண வாட்ச்மேன் பையனை லவ் பண்ணுறதா இருந்தால் சும்மா விடுவாரா? போடுற அவன் மேலே ஒரு கேஸுன்னு சொல்லி பொய்யா ஒரு கேஸை ஃபேப்ரிகேட் பண்ணி சந்துவை ஜெயிலில் அடைச்சிறாரு. அந்த கேஸ் சாதாரண கேஸ் இல்லை, போக்சோ கேஸ். மங்காபதி போலீஸ் சப்போர்ட்டோட ஃபேக் எவிடன்ஸை கிரியேட் பண்ணி சந்துவை குற்றவாளிங்கிற மாதிரி ஃப்ரேம் பண்ணுறாரு. அது ஆல்மோஸ்ட் கோர்ட்டும் நம்புது. இது போக்சோ கேஸுங்கிறதுனால சீனியர் வக்கீல் மோகன் ராவே இந்த கேஸ் எடுக்க பயப்படுறாரு. ஆனாலும் சூரிய தேஜா ரொம்ப தைரியமாக இந்த கேஸ் எடுக்கிறாரு. அவர் கேஸை ஜெயிச்சாரா, சந்துக்கு என்ன ஆச்சு, டீனேஜ் பசங்களோட காதல் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறது தான் கோர்ட் ஸ்டேட் வர்சஸ் நோபடி. கடைசியாக தமிழில் பார்த்த கோர்ட் ரூம் ட்ராமா நேர்கொண்ட பார்வைன்னு நினைக்கிறேன். எயிட்டிஸில் நிறைய கோர்ட் ரூம் ட்ராமாஸ் வரும். ஆனால் இந்த கோர்ட் ட்ராமாங்கிற ஒரு ஜானரே தமிழ் சினிமாவில் ரீசெண்டாக மறந்துட்டாங்க. அதனால் அந்த ஜானரை திரும்ப பார்க்கும்போது கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருந்துச்சு. இதில் கையில் எடுத்திருந்த விஷயமும் ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், போக்சோ. அந்த சப்ஜெக்டை ஹேண்டில் பண்ண விதம் தான் மனசில் நிற்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆயிரம் குற்றவாளிகள் தப்பலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுங்கிறது தான் நம்ம ஜுடிஷியல் சிஸ்டத்தோட அடிப்படை. ஆனால் உண்மையிலே அப்படி நடக்குதா? ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிக்கிறாங்கிறது நிஜம், ஆனால் நிரபராதி தண்டிக்காமல் இருக்காங்களா? இந்த கேள்வி தான் இந்த படத்தில் முன்வைக்கிறாங்க. பணமும் அதிகாரமும் இருந்தால் தப்பே பண்ணலனாலும் தண்டனை கிடைக்குங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தில் தெளிவாக சொல்கிறாங்க. ஆயிரம் ஏழைகள் தண்டிக்கப்படலாம், ஆனால் ஒரு பணக்காரன் கூட தண்டிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ப்ராக்டிக்கலாக இருக்கிற ரியாலிட்டி. அந்த ரியாலிட்டியை நமக்கு புரிகிற மாதிரி சொன்னதான் இந்த படத்தோட பெரிய சக்ஸஸ். இன்னொன்று, போக்சோ சட்டத்தை பற்றி இந்த படத்தில் சொன்ன விதம், பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற ஒரு மைனர் பொண்ணோட தோளுல நீங்கள் கை போட்டால் நீங்கள் ஜெயிலுக்கு போகணும். ஒரு மைனர் பொண்ணு உங்கள் கையை பிடிச்சி அவ தோளில் போட்டுட்டாலும் அப்போவும் நீங்கள் தான் ஜெயிலுக்கு போகணும். போக்சோ சட்டத்தை ரொம்ப சிம்பிளாக ஒரே டைலாக்ல முடிச்சிருப்பானுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கடுமையான சட்டம் இது. உண்மையிலேயே இவ்வளோ கடுமையான ஒரு சட்டம் இந்த நாட்டுக்கு தேவை. ஏன்னா அந்த அளவுக்கு பல கொடுமைகள் நடக்குது. ஒரு ரெண்டு லட்சம் இருந்தால் ஒருத்தனோட வாழ்க்கையே லீகலாக அழிக்க முடியும்னா, அப்படி பொய் கேஸு போடுறவங்களுக்கும் அப்படி ஒரு கடுமையான பனிஷ்மெண்ட் இருக்கிறது தானே நியாயம். ஒருத்தருக்கு போக்சோல ஒரு பத்து வருஷம் ரிகரஸ் பனிஷ்மெண்ட்னு வச்சுக்கோமே, அவன் மேலே ஒரு ஃபேக் கேஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கேஸு ஃபேப்ரிகேட் பண்ணது, பொய்யான எவிடன்ஸ் வச்சு தயாரிக்கப்பட்ட கேஸுன்னு கோர்ட்டில் டவுட்லெஸ்ஸாக ப்ரூஃப் பண்ணப்பட்டுச்சுன்னா அந்த குற்றத்துக்கு உண்டான தண்டனை என்னவோ அதே தண்டனையை பொய் கேஸ் போட்டவங்க மேலேயும் கொடுக்கணுங்கிறத என்னோட வாதம். அந்த ஒரு பாயிண்ட்டையும் இவன் கொஞ்சம் அழுத்தமாக சொல்லியிருக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றி இந்த படத்தில் பேசுகிறாங்க, அதாவது லா எஜுகேஷன். ஸ்கூல் லெவல்லையே லா பற்றின சப்ஜெக்ட் கண்டிப்பாக கொண்டு வரணுங்க. ஸ்கூல் லெவல்லையே செக்ஸ் எஜுகேஷன் வரணும்னு பேசுகிற நாம ஸ்கூல் லெவலில் லா எஜுகேஷன் வரணுங்கிறத பற்றி எப்பவுமே பேசுகிறதில்ல. நம்ம வாழ்க்கையில் யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ ஃபிசிக்ஸையும் கெமிஸ்ட்ரியும் மிஸ் பண்ணாமல் படிக்கிறோம். ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் வாழ்க்கையில் நமக்கு யூஸ் ஆகக்கூடிய சட்டங்களை பற்றின அறிவு நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் அதுக்கான முயற்சி நம்ம யாரும் எடுக்கிறதே கிடையாது. டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணலனாலும் அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரியான சட்டங்கள் பற்றிய அறிவும் அதுக்குண்டான பனிஷ்மெண்ட்டும் மக்களுக்கு தெரிஞ்சால் குற்றங்கள் குறைவதற்கும் சட்டத்தை வச்சு மக்களை ஏமாத்துறதும் தடுக்கப்படும் நான் உறுதியாக நம்புகிறேன். படத்தோட கேஸ்டிங்கும் சூப்பராக இருந்துச்சு. வழக்கமாக நல்லா கலரிங் பண்ண தலையோட வெள்ளை வெள்ளைய ஸ்கின் டோனோட நமக்கு பரிச்சயமே இல்லாத முகங்களை தான் நிறைய சினிமாவில் ஹீரோ ஹீரோயின் நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த படத்தில் அப்படி கிடையாது. தினைக்கும் நம்ம வாழ்க்கையில் பார்க்குற முகங்கள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் எல்லாரும் இருக்காங்க. சம்மந்தமே இல்லாத டூயட் பாட்டு, ஃபைட்டு இதெல்லாம் இந்த படத்தில் இல்லை. அதுவும் இல்லாமல் நிஜ வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்களை வச்சு தான் படத்தோட கதையும் போகும். அந்த ஒரிஜினாலிட்டி தான் படத்தோட பெரிய ப்ளஸ். படத்தில் எல்லாரோட ஆக்டிங்கும் நல்லா இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்தது படத்தில் மங்கப்பதியை நடிச்சிருந்த வில்லன் ஆக்டர் சிவாஜி. அவரோட பாடி லாங்குவேஜ், கண்ணில் காட்டுற வெறி அப்படின்னு மங்காபதி அப்படியே கண்ணில் காட்டுறாரு. கடைசி வரைக்கும் அந்த கோவத்தையோ அந்த காரத்தையோ குறைக்காம அந்த ஈகோயிஸ்டிக் கேரக்டராகவே அவர் நிற்கிறார் பார்த்தீங்களா? அந்த கேரக்டர் கன்ஸ்ட்ரக்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவர் கடைசியில் திருந்துற மாதிரி காமிச்சிருந்தானா ரொம்ப கன்றாவியாக இருந்திருக்கும். ஏன் தெரியுமா? இந்த மாதிரி கேஸுங்கெல்லாம் வாழ்க்கையில் திருந்தவே திருந்தாதுங்க. ஹீரோவாக நடிச்சிருந்த பிரியதர்ஷியும் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாரு. நரம்பு புடைக்க கத்துறது, ஓவர் எமோஷன்ஸ் காட்டுறது, அது மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப அமைதியாக தெளிவாக ஆர்கியூ பண்ணுற அவரோட ஸ்டைல் சூப்பராக இருந்துச்சு. அந்த ப்ராசிக்யூட்டராக நடித்த ஹர்ஷவர்தன் மட்டும் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணாமல் இருந்துச்சு. மற்ற ஆக்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் டீசெண்டாக தான் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. படத்தோட பெரிய பலம் வசனங்கள் தான். ஒரு கோர்ட் ரூம் ட்ராமாவுக்கு ரொம்ப முக்கியம் டயலாக்ஸ் தான். தமிழ் டப்பிங் இருக்குது, ஆனால் ஒரு தெலுங்கு படம் பார்க்குற ஃபீலிங் டயலாக்ஸ் சுத்தமாக இல்லை. ட்ராமா ஃபிலிம்ங்கிறதுனால டெக்னிக்கலாகவும் எனக்கு பெருசாக எதுவும் தெரியல. பிஜிஎம்மோ கேமரா ஒர்க்கோ பயங்கரமான ஆங்கிள்ஸ் அப்படிலாம் இல்லை. அதிகமாகவே ஃபிக்ஸ்டு ஆங்கிள்ஸ் தான். ஒரு கோர்ட் ரூம்குள்ளே நடக்கிற சீன்ஸுங்கிறதுனால பெருசாக எனக்கு டெக்னிக்கல் சைடில் பிரம்மாண்டமாக எதுவும் தெரியல. ஆனால் ஸ்க்ரீன் பிளேயும் டைரக்ஷனும் எக்ஸ்ட்ராடினரி. ஒரு அப்பாவி பையன் பாதிக்கப்படுறாங்கிற அந்த எமோஷனை நமக்கு ஈஸியாக பாஸ் பண்ணுறாங்க. ட்ராமானாலும் கதையும் கேரக்டர்ஸையும் டிசைன் பண்ணதையும் அதை போர் அடிக்காமல் ஃபார்முலேட் பண்ணதும் சூப்பராக இருந்துச்சு. படத்தில் லாஜிக் ஓட்டைகள் நிறையா இருந்துச்சு. ஆனால் படத்தில் சொல்ல வர கதையோட டெப்த்தை வச்சு பார்த்து அந்த லாஜிக் ஓட்டையெல்லாம் இக்னோர் பண்ணுறது பெட்டர். அதை ஒரு டைரக்டோரியல் அட்வான்டேஜை கூட நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி கிளைமேக்ஸ் எனக்கு ஒரு சின்ன வருத்தம் உண்டு. படிப்பு தான் ரொம்ப முக்கியங்கிறத அழுத்தமாக சொல்கிற மாதிரி அந்த கிளைமேக்ஸை முடிச்சிருக்கலாம். அந்த பொண்ணு பஸ்ஸில் உட்காரும் போது அந்த பொண்ணுக்கிட்ட இருக்க அந்த புக்ஸு கீழே விழுது.
அந்த புக்கை இந்த பையன் எடுத்து பார்க்குறான். அதில் அவனோட பேர் எழுதியிருக்கு. அதை பார்த்துட்டு அப்படியே ஸ்மைல் பண்ணிகிட்டே அந்த புக்கை அந்த பையன் அந்த பொண்ணுக்கிட்ட திருப்பி கொடுக்குறான். இப்படி ஒரு எண்டிங் வச்சுருந்தாங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருந்திருக்கும்ல. ரெண்டு பேருக்குள்ளேயும் காதல் இருக்குது, ஆனால் ஸ்டில் அவங்க வந்து படிப்பை தான் ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறாங்க மாதிரி முடிச்சிருந்தா ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரானரி எண்டிங்காக இருந்திருக்கும். மெசேஜ் இருக்கிற படமாக இருந்தாலும் ரொம்ப போரிங்காலாம் இல்லை. எனக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு கேள்வி வைக்கணும். உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கிறதா நம்ம அசியூம் பண்ணிப்போம். அந்த பொண்ணும் இன்னொரு பையனும் காதலிக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த பொண்ணை கூட்டு கண்டிக்கலாம், கன்வின்ஸ் பண்ணலாம், எடுத்து சொல்லலாம். உங்களோட அதிகாரம் உங்கள் பொண்ணோட லிமிட்டில் இருக்குது. அதை தாண்டி அந்த பையனை கொலை பண்ணுறதும் கேஸில் மாட்டி விடுறதும் எந்த வகையில் நியாயம்? உங்கள் பொண்ணுக்கு விருப்பம் இல்லை, அந்த பையன் பின்னாடியே ஃபாலோ பண்ணுறான், தொந்தரவு பண்ணுறான், டார்ச்சர் பண்ணுறான்னா தப்பே இல்லை, அந்த பையன் மேலே கேஸ் கொடுக்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். ஆனால் உங்கள் பொண்ணு விரும்புகிறா, அந்த பையனும் விரும்புகிறான்னா இங்கே ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆகிடுது. அப்போது அந்த பையனை மட்டும் தண்டிக்கிறது எந்த வகையில் நியாயம்? பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் கிரிட்டிக் விஜய் மற்றும் என்னிடம் தோரா. பாய்.
Bye bye.